சரோஜா அவர்களை தொடர்ந்து
பிரியா
ஆதித்யா
அவர்கள் களத்தில். அகலப்பந்து.
வயசுல மேடம், வைடு இல்ல. வைடு பவுண்டரி போனா மட்டும்தான் கணக்கு. வைடு
நீ அந்த பக்கம் ஓடி போய் எடுத்துருக்கலாம்ல.
ஆமா ஆமா மேம், கிடையாது.
வெற்றி இலக்கு 35 ரன்களை நோக்கி மேயர் அணியினர்.
அவர் கொடுக்க ஸ்பீடா போ.
மீண்டும் ஒரு டாட் பால்.
மூணு பால் போச்சு.
அடுத்தடுத்து இரண்டு டாட் பால்கள்.
சரோஜா அவர்கள் துரிதமாக பந்து வீசிக் கொண்டிருக்கிறார்.
மீண்டும் ஒரு அகலப்பந்து.
வைஸ் முறையில்
மேலும் ஒரு ரன் சேர்க்கப்பட்டிருக்கிறது.
நல்ல ஒரு ஓட்டம்.
ரன் இல்ல மேம். மேடம் நீங்க ஸ்ட்ரைக்.
ரன் கிடையாது, ரன் கிடையாது.
சொல்லிட்டேன் மேடம். ஆனா ரன் கொடுக்கல.
மேம் பைட்ஸ் கிடையாது மேம். கீப்பர் விட்டாங்கன்னா அந்த ரன்னுக்கு நீங்க ஓடி வந்தீங்கன்னா இது கிடையாது, ரன் கிடையாது.
வைடுக்கு ரன் இருக்கு. நார்மல் பால் பைஸ் லெக் பைஸ் தான் ரன் இல்ல. வைடுக்கு ரன் ஒன்னா ரன் இருக்கு. உங்களுக்கும் போட்டோம்.
அவங்களுக்கு ஓடக்கூடாதுன்னு சொன்னாங்க.
அப்ப நீங்க ஸ்ட்ரைக் வரீங்க.
முதல் முறையாக பிருந்தாஸ்ரீ அவர்கள் தனது முதல் பந்தை சந்திக்க உள்ளார். பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, பந்து மட்டையில் படவில்லை.
அண்ணன் பார்த்திபன் அண்ணன், எஸ்ஆர்பி எஸ்ஆர்பி அண்ணன். எஸ்ஆர்பி அண்ணன் எங்க இருக்கீங்க?
டாட் பால் முடிவடைந்துள்ளது. முதல் ஓவர்.
Ready ready ready.
வைடா.
ஐயோ, கால்ல. கால்ல கால்ல.
இது வைடா?
வைடு இல்ல, வைடு இல்ல. Madam ready.
மீண்டும் ஒரு விக்கெட்டை இழந்திருக்கிறார்கள் மேயர் அணியினர்.
கோட்டை தாண்டி.
இல்ல, அனுப்புறேன், அனுஷா அனுப்புறேன்.
இரண்டாவது ஓவரை
நோ பால்லாம் இல்லையே.
பார்த்தேன் ஜி, கால் இங்க
இல்ல இல்ல, நோ பால் இல்ல, அவுட்டுமா.
உமா அவர்கள்
நோ பாலே இல்லை. ஏன் நோ பால்?
வந்திருக்கிறார்கள்.
இருக்குது, பட் இப்போ ஏன் நோ பால்?
அப்படி வச்சிருந்தாங்க காலை.